என்னுடைய வாழ்க்கைய நான் வாழ்றேன் நான் மண்ணை சாப்பிட முடியுமா நான் பிசினஸ் செய்யறேன் என்ன எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்ட போடுவேன் எதுவுமே செய்ய செய்யக்கூடாது வீட்டுல கையை கட்டி கொண்டு வாயை கொத்தி போட்டு சும்மா நான் இருக்க முடியுமா நான் லட்சுமதி போயிட்டு வந்தீங்கன்னா பிளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபா ஆகும் யார் என்ன கொடுப்பா இருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட இருந்து வாங்கியது கிடையாது இந்த கோவா பிளைட் டிக்கெட் போட்டு போறேன் ஏ அதுல என்ன அண்ணா என்னுடைய வாழ்க்கைய நான் வாழ்றேன் நான் மண்ண சாப்பிட முடியுமா நான் பிசினஸ் செய்யறேன் அதுல போடுங்கன்னா மிரட்டுன்னா உங்களுடைய பணத்தை வாங்கன்னா இந்த பணத்தை வாங்கன்னா என்னுடைய தொழில் நான் செய்யறேன் என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன் என்னுடைய அரசியல் நான் செய்யறேன் இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கிறீர்கள் நான் எங்க இருந்து சாப்பிடுவேன் என் எங்க எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி விட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன் எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன் காருக்கு நான் டீசல் இங்கிருந்து போடுவேன் அதனால எல்லா வேலைகளும் நான் செய்யறேன் செய்யக்கூடிய வேலைகள் அவர் நீங்க சொல்லுங்க ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க இந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்க உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய தொழில்ல யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அது ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாப்பிடுச்சுனா தண்ணியை நான் பால் படுத்துனா மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு மூச்சுவதற்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறதுக்கு நேரம் இருக்கு அதனால இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்றேன் அதே நேரத்துல மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க இல்லன்னா நீங்க செய்வதில் இதான் தவறுன்னு கைக்காட்டு நான் பதில் சொல்றேன் மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தான் கை நீட்டி சொல்றால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அதனால அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில வாழணும் என்னுடைய மனைவி வேலைக்கு போறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க அவங்க வேலைக்கு போறாங்க நான் தொழில் செய்ய என்ன தவறு அதனால எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டுல கையை கட்டி கொண்டு வாயை கொத்திக்கொண்டு சும்மா நான் உட்கார்ந்துருக்க முடியுமானா நீங்களும் தொழில் பண்றீங்க நான் பத்து பேர்த்த சொல்றேன் ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றேன் நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன் கையில ஆயிரம் ரூபாய் இருக்கா பத்தாயிரம் இருக்கா இருபத்தி இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் அதை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாது போறோம் நீங்களும் போடுங்க இன்னைக்கு இளைஞர்கள் நானே பத்து பேர்த்த சொல்றேன் ஸ்டார்ட் அப் பண்ணுங்க தொழில் பண்ணுங்க நல்லா சம்பாதிங்க ஆரோக்கியமா சம்பாதிங்க சொல்லி நான் செய்யக்கூடாது அதையே நானும் செய்கின்றேன் நாலு பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்றேன் அதே விவசாயத்தை நானும் பண்றேன் அதனால எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும் தான் மக்களிடம் சொல்றேன் நான் சொல்றதை மட்டும் தான் நான் செய்யறேன் ஆனா பத்திரிகை என்பர்கள் யாராவது தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராவது தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் இதனால மாசு பால் பெற்றுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க அரசுக்கு வரிகட்டுறத தவறிட்டேன்னு சொல்லுங்க நீங்க செய்யக்கூடிய தொழில தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிடுறவன் நானு தவறு இருந்தால் காட்டுங்கள் தொழிலே என்ன நியாயம் சாராய கம்பெனி அந்த நடத்தினேன் தொழில் செஞ்சாத்தானே நான் சாப்பிட முடியும் உங்க வீட்டுல டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க மூவாயிரம் ரூபாய் செலவுண்ணே பிடிச்சு நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லக்ஷ்மதி மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லக்ஷ்மதி போயிட்டு வந்தீங்கன்னா பிளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபா ஆகும் யார கொடுப்பா கட்சியிலிருந்து நான் வாங்க மாட்டேன் வருவா கூட கட்சியிலிருந்து வாங்கியது கிடையாது இன்னைக்கு கோவா ஃபிளைட் டிக்கெட் போட்டு போறேன் பணம் யார் கொடுப்பாங்க யார் கொடுப்பாங்க ஒருத்தன் பிக்சர் இருக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே அண்ணன் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர் ஒரு பத்து ரூபா பிக்சர் போடுங்கன்னு சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வாழ வச்சு தான் ஆகணும் குழந்தைங்களுக்கு கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா நீங்க புரிஞ்சுக்கா இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில வேலை செய்தாலும் கூட இங்க வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயிக்கு வந்திருக்கிறாங்க மாசம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும் இல்ல அதை போய் உங்க பாக்கெட்ல பிடுங்கறனா தவறாத நபர்கிட்ட கை கிட்டனா என் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாத வாழ்க்கை பெருமையா தொழில் செய்வேன் பெருமையா அரசுக்கு வரி வரிகட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்றேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லிருக்கிறாங்க இன்னைக்கு உள்ள நான் பேசுனேன் ஒர்க் ஒர்க் வித் பிரின்சிபல் ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க அதுல பணம் சம்பாதிங்க அதுல வாழுங்க நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் ஏன்னா எனக்கு நேரம் இருக்கு என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறதுக்கும் எனக்கு தைரியம் இருக்கு மன இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் விடுதலிட ஃபவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்போம் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கை கடிகாரத்தை கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன்